வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என சொல்ல கலங்கிடுமே, செந்தில் நகர் சேவகா என திருநீறு அணிவார்க்கு மேவ வராதே வினை. ஓம் சரவணபவ. வணக்கம் நண்பர்களே. சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், தொடர்ந்து ஒரு சில வழிபாட்டு முறைகளை நீங்க பின்பற்றினாலே இதை நீங்க பரிகாரமாக செஞ்சா கூட போதும், உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். அப்படி எப்படிப்பட்ட பரிகாரங்களை நீங்க செய்யணும், இதையுமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே சிம்ம ராசி அன்பர்கள் உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியா நீங்க தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். சிம்மம், சிம்மம்னு சொல்ல ஒரு சிங்கத்தை குறிக்கக்கூடியதாங்க. இந்த ராசி சூரிய பகவானுடைய சொந்த ராசியா இருக்குது. ராசி பொறுத்த வரைக்குமே பேருக்கு ஏற்ற மாதிரி தான் சொல்லலாங்க. ஒரு காட்டு சிங்கம் மாதிரி தான். எதிரிகளை நடுங்க செய்யக்கூடிய ஒரு தோரணை குணம் கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்குமே எந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் இந்த ராசிக்காரங்க மேல ஒரு நம்பிக்கை செலுத்தலாங்க. தங்களுடைய ஆதிக்கத்தை எந்த ராசிக்காரங்க மேல செலுத்தக்கூடிய ஒரு விசேஷமான சக்தி கொண்டவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரங்க. இது இவங்களுக்கே உரிய ஒரு வரம்னு சொல்லலாங்க. இருக்கிற இடத்துல இருந்தே உக்காந்த இடத்துல இருந்தே எல்லாரையும் ஆட்டி வைக்கக்கூடிய அஞ்சா நெஞ்சம் கொண்டவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில இனி நீங்கள் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்கள் வாழ்க்கையை மாற்றமைக்கக்கூடிய ஒரு சிறந்த விஷயம், ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் தாங்க. வருஷத்துக்கு ஒரு முறையாவது கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோவிலுக்கு போய் சூரிய பகவானை வழிபாடு செய்யறது நல்லது. தினமுமே அதிகாலை எழுந்ததுமே சூரிய நமஸ்காரம் செய்யறது உங்களுடைய தந்தைக்கு உங்களால் எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியும் செய்ய முடியுமோ, பணிவிடை இல்லாமல் செய்ய முடியுமோ, தொடர்ந்து நீங்கள் இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி சிவபெருமானுடைய ஆதிக்கம் சூரிய பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய திருவண்ணாமலை திருத்தலத்துல வருஷத்துக்கு ஒரு முறையாவது தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. சூரிய பகவானுடைய பூர்ண அருளாசி பெற்று உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகுங்க. முடிஞ்சவங்க தரமான மாணிக்க கல்லை நீங்க உங்க கைகளில் அணிஞ்சுக்கிறது நல்லது. இல்லைன்னா வெள்ளி மோதிரத்துல நீங்க தொடர்ந்து வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமையில உங்க வலது கை மோதிர விரலில் அணிஞ்சுக்க பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல பசுமாடுகளுக்கு கொஞ்சம் ஊற வச்ச கோதுமை வெல்லம் கலந்து சாப்பிட கொடுக்கறது சூரிய பகவானுக்குரிய ஒரு சிறந்த பரிகாரம். ஜாதகத்துல சூரியன் பாதகமான நிலையில் இருக்குதுன்னா நீங்க நாற்பத்தி எட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் கொஞ்சம் வெள்ளத்தை ஓடுற ஆத்து நீர்ல கரைக்கிறது மூலமா தோஷங்கள் கரையிறது ஐதீகம். தினந்தோறுமே ஞாயிற்றுக்கிழமை மட்டுமாவது கோவில்ல வேற எங்கேயும் இருக்கக்கூடிய இல்லைங்க அரச மரத்துல ஒரு சில துளி பசும்பால் கலந்த நீரை அந்த மரத்தோட வேருக்கு நீங்க ஊத்திட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்க முன்னோரை நினைச்சு ஜோதி வழிபாடு செய்யறதும் உங்க குலதெய்வ வழிபாடை கைவிடாம நீங்க செஞ்சுட்டு வர்றதும் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனையால் அவதிப்படக்கூடியவங்களா இருந்தால் இரவு நேரத்துல நீங்க இந்த பாசி பருப்பை நீங்கள் இரவு நேரத்துல ஊற வச்சு அதிகாலை எழுந்ததுமே அதில் வெல்லம் கலந்து நாட்டு சக்கரை கலந்து பசுமாட்டுக்கு தானமாக தரது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி தான் பச்சரிசியும். இதே போலவே பச்சரிசியை இரவு நேரங்களில் நீங்கள் ஊற வச்சுட்டு அதிகாலை எழுந்ததுமே அதில் நாட்டு சக்கரை வாழைப்பழம் கலந்து நீங்கள் பசு மாடுகளுக்கு தானமாக தரது மூலமாக உங்கள் வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பா சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படுன்னு சொல்லலாங்க. இனி தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, ராசிநாதன் சூரியன் குடும்பாதிபதி மற்றும் லாபாதிபதி புதனோடு சேர்ந்து உச்சம் பெற்றிருக்கிறார். சுக்கிரன் எட்டுல இருந்தாலுமே பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதால தொழில் முன்னேற்றம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். எந்த விஷயம் எல்லாமே ரொம்ப சிக்கலாக அது வரைக்கும் இருந்தீங்களோ அது எல்லாமே நல்லபடியாக நடக்க வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த நேரம் நீங்க நினைக்கிறது நடக்கும். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்துங்க, நிச்சயம் முன்னேற்றம் தான். பெரும்பாலும் இந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. ஏன்னா இந்த நேரம் சாதகமா இருந்தாலுமே ஒரு சில விஷயத்துல நீங்க பொறுமையா தான் கையாண்டுக்கணும். குறிப்பா சப்தம ஸ்தானம் சொல்லக்கூடிய ஏழாம் இடம் சனி ராகுவால ஆக்கிரமிப்பிட்டு இருக்குதுங்க. செவ்வாயோட பார்வை அங்க இருக்கிறதால கேது ராசியில் அமர்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். குடும்பத்தை பத்தின ஒரு இனம் புரியாத அச்சங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்குன்னு சொல்லலாங்க. திட்டமிட்டு செய்யணும்னு நீங்க நினைச்சா கூட அது எதுவுமே நடக்காம வேற ஒரு காரியமா நீங்க ஒண்ணு நினைக்கிறது அங்க ஒண்ணு நடக்கிறது வேற ஒன்னா தான் இருக்கும். அதனால மனசுல கொஞ்சம் விரக்தி ஏற்படலாம். கடைசி நேரத்துல கொஞ்சம் ஏமாற்றம் தர மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் புத்திசாலித்தனமா செயல்பட பாருங்க. எதுலையுமே முடிவெடுக்கிறதுல ஒரு தடுமாற்றம் இருந்தா வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டுக்கோங்க. வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டுக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இந்த நேரத்துல உங்களுக்கு கோபம் அதிகமாக தான் இருக்கும். இயல்பாவே நீங்க கோபக்காரங்க தான். மனசுல இருக்கக்கூடியது வெளிப்படையே அள்ளி கொட்டிடுவீங்கன்னு சொல்லலாம். யார் என்ன நினைக்கிறாங்கிற கவலையெல்லாம் உங்களுக்கு இருக்காது. இந்த நேரம் கொஞ்சம் பொறுமையா இருக்க பாருங்க. பேச்சுவார்த்தையிலும் கவனமா நடந்துக்க பாருங்க. சனி ராகு அஷ்டம சேர்க்கை இருக்கிறதால சனிக்கிழமைகளை அனுமன் கோவிலுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரமா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. வருமானம் தொழில் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு திருப்திகரமாக தான் இருக்குது. கொஞ்சம் முயற்சி கொடுங்க போதும். வேலையிலுமே கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியோடு செயல்படணும். உடல்ல அப்பப்ப அசதி சோர்வு இருக்கிறதால எதையுமே உங்களால ஒரு ஈடுபட முடியாதுன்னு சொல்லலாம். சுறுசுறுப்பா செயல்பட பாருங்க. இந்த அசதியை நீக்குங்க. தொடர்ந்து உங்களால இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே எதையுமே சாதிக்க முடியும். முயற்சி கொடுத்தா போதும், உங்களுக்கு எல்லாமே பலிக்குன்னு சொல்லலாங்க. உறவினர் வகையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது வரைக்குமே தந்தை ரீதியாக சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. வாக்குவாதம் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. உறவினர்களுமே கொஞ்சம் அனுசரணை நடத்துக்க பார்ப்பாங்க. உடல் நலனில் கொஞ்சம் இந்த நேரம் அக்கறையா இருந்து இருந்துக்கணும்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் சிறப்பாக இருக்குது. வேலையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை சும்மா அதிகமாக இருந்தாலுமே இந்த நேரம் சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட பாருங்க. இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு நீங்கள் போகலாமான்னு தோணும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும்னு சொல்லலாம். வியாபாரத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. வேலையாட்கிட்டையும் பக்குவமாக நடந்துக்க பாருங்க. பங்குதாரர்கள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பிரச்சனை கொடுக்கணும்னே இருப்பாங்க. அதனால அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய பெண்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் அதிக பொறுப்பு இருக்கும். அதனால ஒரு அசதி சோர்வு இருக்குன்னு சொல்லலாம். வேலைக்கு வெளியே போகக்கூடிய பெண்களாக இருந்தாலுமே கொஞ்சம் கூடுதல் உழைப்பை நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கவனமாக செயல்பட்டீங்கன்னா எந்த பாதிப்புமே இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே இல்லைன்னே சொல்லலாங்க.
இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே பெண்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் செய்யறது நல்லது. அதுவுமே மாலை நேரங்களில் தொடர்ந்து நீங்கள் முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது ஒரு நல்ல பலன் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சிம்மராசி அன்பர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாங்க. சிம்மராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியாக நீங்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு ராசிக்குள்ள கேது இருக்கிறதால இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு எதுவுமே ஆரம்பத்திலே கொஞ்சம் தடுமாற்றமாகவே இருக்கும். சோதனைக்கு மேலே சோதனைங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுவீங்க. இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. திட்டங்கள் சரியாக வகுக்க பாருங்க, திடமான நம்பிக்கையோடு செயல்படுங்க, நிச்சயம் நல்ல மாற்றம் தான். வியாபாரம் தொழிலுமே முன்னேற்றம் படிப்படியாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய நேரம். குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறதால வருமானம் எப்படி வந்துடும் கவலைப்படாதீங்க. அதே மாதிரி குழந்தைகளோட உடல்நிலையில கொஞ்சம் இந்த நேரம் கவனம் செலுத்த பாருங்க. உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படலாம். அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் நீங்க கண்ட கனவை பூர்த்தியாகி தரக்கூடிய வாய்ப்பா இந்த நேரம் ஏற்படுத்தி தருவார்னு சொல்லலாம். பாகிஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே வியாழக்கிழமையிலிருந்து ஜீவனஸ்தானத்துல இருக்கிறதால எதிர்வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே நீங்க எதை தொட்டாலுமே உங்களுக்கு வெற்றி அமையக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான நேரம் தான். நீங்கள் எந்த செயலை எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு வெற்றி உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் நிறைய விஷயங்களை சாதிக்க போறீங்கன்னு சொல்லலாங்க. குடும்ப வாழ்க்கையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல நிலைமை உண்டு. இது வரைக்குமே நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க ஒன்று சொல்கிற மாதிரி ஆளுக்கு ஒரு மூலையில் நின்று தான் கொடி பிடிச்சிருப்பீங்க. இனி அப்படி ஒரு மாற்றங்கிறது உங்களுக்கு இல்லைங்க. ஒரு நல்ல மாற்றமாக தான் காத்திருக்குன்னு சொல்லலாம். வாழ்க்கை துணை உங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறதால குடும்ப வாழ்க்கையிலுமே இனி உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த இடத்துல நீங்கள் மதிப்பு மரியாதை இழந்தீங்களோ அதே இடத்துல மறுபடியும் நீங்கள் எழ போறீங்க. செல்வாக்கு உயர்ந்து வரக்கூடிய நேரமா இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சப்தம சனி ராகுவுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் இருக்கிறதால கூடவே குரு பார்வை இருக்கிறதால உங்களை வாட்டி எடுத்த பல சங்கடங்கிறது விலகக்கூடிய வாய்ப்பு. நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாமே வெற்றியாகும். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு வரன் தேடக்கூடியவங்களா இருந்தா நல்ல வரன் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பூர்வீக சொத்துல ஏற்பட்டிருந்த பிரச்சனை விலகக்கூடிய நேரமா இந்த நேரம் சொல்லலாங்க. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளா வீட்டுல மழையில செல்வம் இல்லை, ஒரு மழலை சத்தம் கேட்கலையேன்னு வருத்தப்பட்டவங்களுக்கு கூட வெகு விரைவிலேயே உங்களுக்கு மழலை செல்வம் உண்டாகுன்னு சொல்லலாங்க. அப்படியுமே மழலை செல்வம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குதுன்னு நினைச்சீங்கன்னா மனதார கற்பரட்சாம்பிகை கோவில்ல தொடர்ந்து நீங்க நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்க ஏற்றக்கூடிய நெய் தீபத்துல இல்லை, மனதார அந்த தெய்வத்து மேல நீங்க வைக்கக்கூடிய நம்பிக்கையால தான் உங்களுக்கு எல்லாமே நல்ல பலனா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி நீங்க முன்னோர் வழிபாடு செய்யறதும் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு வரதும் சஷ்டி விரதத்தை கடைபிடிச்சிட்டு வரதும் நல்ல பலனை உங்களுக்கு கை கொடுக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன் கோவிலை நீங்க கும்பப்படையல் உணவை தொடர்ந்து இந்த அமாவாசை நாட்களை தொடர்ந்து நீங்க வழிபாடு செஞ்சு நீங்க சாப்பிட்டு வந்தீங்கன்னாலும் விரைவிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ஏற்படும்னு சொல்லலாங்க. ஒரு முறை நீங்க இந்த கோவிலுக்கு வந்து தரிசனம் செஞ்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம்.
நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். நன்றி நண்பர்களே.